அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து முளை கட்டின பச்சை பயிறு எப்படி செஞ்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து முந்தா நாள் தான் இதில் வச்சேன். கீழே ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். பச்சை பயிறு அப்படியே ஊற வச்சு கொஞ்சம் போட்டேன். அவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். முந்தா நாள் ஊற வச்சு இது இந்த பாத்திரத்தில் போட்டேன். போட்டு கீழே ஒரு தட்டு ஒன்று வச்சுட்டேன். தட்டு வச்சுட்டு இதை வச்சு தண்ணியை மட்டும் தெளித்து தெளித்து விட்டேன். இப்போ ஒரே நாளில் 24 மணி நேரம் தான் நல்லா முளை கட்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த முளை கட்டின பச்சை பயிறு வந்து வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிடணும். மிகவும் உடம்புக்கு ரொம்ப சத்தான பொருள். இதை வந்து வேக வச்சு சாப்பிடக்கூடாது. பச்சையாக சாப்பிட்டா தான் ரொம்ப சத்து கிடைக்கும். இதில் வந்து மேக்னீசியம், துத்தநாகம் அதிகம் அதிகம் இருக்கிறது. இது மிகவும் பயனுள்ளது. வளரும் குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. தொடர்ந்து கொடுக்கலாம் அவங்களுக்கு. நல்ல சத்தான பொருள் இது. நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது. புற்றுநோய் வந்து வராமல் இருக்க அதை தடுக்கிறது. இது வந்து ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்களே, இப்போ அவங்களாம் போயிட்டு வந்து இது காலையில் வெறும் வயிற்றோடு சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. உடல் எடையை குறைக்கும். ரொம்ப பயனுள்ள பொருள் இது. நீங்களும் இதை வந்து தினமும் சாப்பிடுங்க. இதை வாரத்தில் குறைஞ்சது ஒரு 2-3 நாள் சாப்பிட்டா கூட போதும். ரொம்ப பயனுள்ள பச்சை பயிரால் மிகவும் பயன் அதிகமாக இருக்குது. இது சாப்பிடுங்க, விட்டமின் சத்து இருக்குது. நான் போடுற வீடியோலாம் பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள். எனக்கு பார்க்குறதோட போயிடாதீங்க. லைக் பண்ணால் தான் எனக்கும் இதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் எனக்கு வந்து சொல்லிவிடுங்க. எனக்கு இதில் பயன்பெற்று இது பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.